அப்பா என்னடா சம்பளம் ஐநூறு என்பம் நாலாயிரத்தி ஐநூறு இந்த வீட்டிலேயே அதிகமா சம்பாரிச்சு ஐயர் பொண்ணா இருந்தாலும் ஒத்துக்கிட்டோம் உடம்பு எப்படி பாருக்கு டாக்டர் என்ன சொன்னாரு டாக்டர் சொன்னது கம்பவுண்டர் சொன்னதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன் முதல்ல ஒரு சம்பளம் தேடு ஏ பொட்டு இல்லையா இதை வச்சிருக்கேன் பா கவர் பெருசா இருக்குது இது என்னது ஒத்தத்து ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தஞ்சு பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்கின சம்பளத்தை எல்லாம் குடிச்சு இப்படி ஐம்பது அறுபது கொண்டு கொடுத்தா என்ன அர்த்தம் நீ குடுக்குற காசை வச்சு குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்க முடியுமா உன்னை விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து கொடுக்கறானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து கையில் கொடுக்கறிய உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமா கொடுக்கறதுனாலே அவங்க எல்லாம் வசதி ஆயிட முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த புள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோடு இருக்கும்போதே சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்ய வேண்டும் போ போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும் அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் வேணும் கொடுத்தது ஐம்பத்தாறு கேக்குறது எழுபத்தஞ்சா இந்த பொறிக்கிட்டு போ பொறிக்கிட்டு போ சவகாசமே வேடா போ உங்க ஹெல்த் பாத்துக்கெல்த் பாத்துக்கடா முத முத இவனை பத்தி அடி என்னங்க ஏன் கையில் கொடுக்க மாட்டீங்களாக்கும் என்ன உன் சம்பளத்துல ஐநூறு ரூபாய் கம்மியா இருக்கு அடிக்கடி வைத்து வலி வருதுன்னு விஜய் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண அது கொஞ்சம் செலவாயிடுச்சு யாரை கேட்டு செலவு பண்ண நான் ஒரு கல்யாணத்து வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன் காசோட அருமை இங்க யாருக்காவது தெரியுதா அதன விஜய் ஆஸ்பத்திரி ஏன் ஒரு சின்ன ஆஸ்பத்திரி நீங்க செக் பண்ணிக்க மாட்டீங்களா இது ஏன் சம்பளம் செலவு பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அதுக்கு யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல பாத்தியாடி என்ன திமுறா பேசிட்டு போறான்னு நான் தான் அப்பவே தலப்பாட அடிச்சுக்கிட்டேனே உங்க அக்கா பண்ண கட்டாதீங்க வாயாடின்னு நீங்க தான் சொந்தம் சொந்தம் போய் விழுந்தீங்க இப்ப அனுபவிங்க

கூட்டமே நான் வரப்படாது கல்யாணம் வச்சேன் இத்தனை பேர் எங்க தான் வந்தாச்சே பஸ் இல்லையே எப்படி வந்தீங்க அது தெரிஞ்சதா முந்தா நாளே வந்து சத்திரத்துல படுத்துட்டுங்க பிளான் விவரமான ஆளுகடா பாத்தியா பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான் டேய் தண்ணி light <gab� legitimacy parfois> kind of so to go together! If you draw சாப்பாடு children, சாப்பாடு is corners of your hedge貧. Chef your children is cornered! Isabella chief, who laid out from college to university? Give your children a seven year point! பாரு me write that and tweet that I fell அவன் you! I was going சோறு பத்தாது போல் இருக்கு இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க டேய் போடா அப்பிரு தின்ன தீத்துருவானுக்கு போல் மச்சான் ஏன் அவஸ்த கல்யாண செலவுல பொண்ணு வீட்டுக்காரன் தலையில கட்டி வர வேண்டியதானே புரியாம பேசாதியா பொண்ணுக்கு அப்ப யாரு தெரியுமா மில்ல ஓனர் கழிவுபட்ட மில்ல ஓனர் மட்டும் இல்ல கோடீஸ்வர மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும் இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டா மச்சான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுக்குற மாதிரி தெரியுது இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான் உங்களுக்கு கண்டிப்பா

பிச்சக்காரனுக்கு மொட்டக்காரன் எவ்வளவு மேல் அது ஒண்ணு பரவாயில்ல கால வேலையிலே தகராறு அது ஒண்ணு இல்ல மச்சான் எங்களுக்கு பேரம் புறக்க போற அப்படியா அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அது இருக்கட்டும் மச்சான் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தே எதிர் விட அது விலைக்கு வருது முடிச்சிடலாமா பாத்தியாடி எனக்கு பேரம் பொறக்கிற அதிர்ஷ்டம் ஏன் நீண்ட நாள் லட்சம் ஒவ்வொன்னா நிறைவேறுது அவன் என்ன சாதாரண ஆளா பொறக்கும் கோடி சொன்னாலும் பொறக்கிறான் மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் வேணும் ரெண்டு லட்சம் என்ன என் சம்பந்தி ஒரு போன் பண்ணா போது போன்ல இருபது லட்சம் மங்களம் நடக்க போறது பேச நினைக்கிறேன் பேசுறது பஞ்ச மில்ல நல்லா இருக்கா என்னது

எரிஞ்சது மில்லு மட்டும் மட்டும் தானே பத்து லட்சம் ரூபாய்க்கு அது வீட்டுக்குள்ள இருக்கிற அதுவே ரெண்டு மூணு அவ்வளவு நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய நமக்கு தேவை அதனாலதான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து தேவைடு பெரிய பெரிய எல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க அப்படியா அப்ப நம்ம சம்பந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசில் இல்லையே தவிர ஆள் விவரமானவன் ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான் நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து போண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே என்ன தட்டுறீங்க இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு அடியே இங்க தாண்டி சலோர் சலோருங்குது அநேகமா தங்கமா இருக்குமோ நீங்க வேற கதவ யாரை தட்டுறாங்க கதவா யார் வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு என்ன பின்ன என்னங்க பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல நீங்க சம்பந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்துட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன் தான் அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க காரிய முடிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு கடன் வாங்கியிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் மீதி அஞ்சு லட்சம் ரூபாயை உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்